நான் அரசியலுக்கு போனால் செய்ப்பேனா, அரசியலுக்கு போனால் எனக்கு சீட்டு கொடுப்பாங்களா, ஆனால் என்னுடைய தொகுதியில் நான் செய்ப்பேனா, நான் அரசியலுக்கு போகலாமா வேணாமா, போனால் செய்ப்பேனா செய்ய முடியாதா, இந்த கேள்விக்கு பதில். இன்னொருத்தர், நான் அரசாங்க உத்தியோக வேலையில் இருக்கிறேன், உயர் பதவி கிடைக்குமா, நல்ல போஸ்டிங் கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். ஆனால் அவர் நிறையா படிச்சிருப்பார், படிப்பு நிறையா படிச்சிருப்பார், சம்மந்தம் இல்லாமல் ஒரு வேலைக்கு போயிருப்பார். அப்படிங்கும்போது நான் அரசு சம்மந்தப்பட்டதில் உயர்ந்த பதவிக்கு போவேனா, அதில் எனக்கு அதிகார தோரணையான பதவி எனக்கு கிடைக்குமான்னு கேட்பாங்க. இப்போ ஒரு லக்கணத்துக்கு வந்து 4 9 கூடையவன் கூடியிருக்கணும், 6 10 கூடியிருந்தாலே அரசியல்வாதிங்க, அரசியலை செய்ப்பாங்க. 10ஆம் இடங்கிறது பதவி சம்மந்தப்பட்டு சொல்லுறோம். 10ஆம் இடம் சொல்லக்கூடாது. ஒரு அரசியலுக்கு போகிறாரு, அரசியல்வாதியாக இருக்கார். ஆனால் அந்த அந்த கட்சியில் வந்து நீண்ட நாளாக வந்து பதவியிலே இருக்கார், போஸ்டிங்லேயே இருக்கார். அவரெல்லாம் சொன்னால் எது வேணாலும் செய்க்கும், எது வேணாலும் செய்க்கும், எது வேணாலும் செய்யக்கூடிய வல்லமை உள்ள சாதகம் அந்த சாதகம். அந்த சாதகம் லக்னாதிபதியை சூரியன் செவ்வாய் பார்வை இருக்கணும். லக்னாதிபதியை பார்க்கணும், சூரியனும் செவ்வாயும் பார்க்கணும். 10 குடையவன் 6 குடையவனை சூரியன் செவ்வாய் பார்க்கலாம், 4 குடையவனையும் பார்க்கணும், 6 10 கூடி இருக்கணும். இதே சனி பகவான 10 6 லக்னாதிபதி ஒரு பார்வையில் இருந்தாலே பொதுமக்கள், பப்ளிக்கில் உள்ள மக்கள் எல்லாமே இவரை நாடி வருவாங்க, இவர் சொல்கிறத கேட்பாங்க. ஒரு அரசியல் இருக்கார், இவர் சொல்கிறத கண்டிப்பாக அந்த பப்ளிக்கில் உள்ள மக்கள் எல்லாமே வந்து சொன்னால் இவர் சொன்னால் கேட்பாங்க, அவங்களும் அந்த மக்களும் வந்து அவரை நாடி வருவாங்க. அப்போ அவருக்கு சீட்டு கொடுக்கும்ல ஒரு அரசாங்கம், ஒரு கவர்மெண்ட் பார்த்துட்டு, இல்லை ஒரு அரசியல் சம்மந்தப்பட்டது, ஒரு பதவி உயர்வு சம்மந்தப்பட்டது அவர் கிடைக்குமா கிடைக்காதா? ஒரு கட்சியிலே சேர்றாரு, இவரை பார்த்தோன்னே என் கட்சியில் சேர்த்துக்க ஆசைப்படுவாங்க. பப்ளிக்கில் நல்லா ரீச் ஆனவருங்க. அப்போ அவரோட சாதகத்தில் லக்னாதிபதியே சூரியன் செவ்வாய் பார்வை இருக்கணும். 10 6 4 கூடி இருக்கலாம். இப்போ வந்து எப்படின்னா இந்த திரிகோணம் கேந்திரம் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இது வந்து பொதுவான பலன், இது அரசியல் சம்மந்தப்பட்டது பொதுவான பலன். அப்போ ஒரு பெரிய அதிகாரியாக இருக்கார், கவர்மெண்ட் அதிகாரியாக இருக்கார், எனக்கு பதவி உயர்வு கிடைக்குமா, என் போஸ்டிங் இன்னும் வந்து நான் அடுத்தடுத்து அடுத்து வளர்ச்சியான போஸ்டிங் நான் போக முடியுமா, உயர் பதவிக்கு நான் போக முடியுமா அப்படின்னு ஒரு சாதகத்தில் பார்த்தீங்கன்னா 10ஆம் இடம் சொல்லக்கூடாது, 10 11 கூடியிருக்கலாம், 2 அதாவது 11 2 கூட சூரியன் பார்க்கலாம், செவ்வாய் பார்க்கலாம். அப்போ உயர்ந்த பதவி, உயர்ந்த அந்தஸ்துக்கு அவர் போகக்கூடிய வாய்ப்பு நிறையா இருக்குது. அப்படி உயர்ந்த பதவி உயர்ந்த அந்தஸ்துக்கு போயிட்டே இருப்பாங்க அந்த அதிகாரிகளாம். ஆனால் வீட்டில் வந்து மனைவி, பசங்க, பிள்ளைங்க, மாமியா, மாமனார் மதிக்க மாட்டாங்க. இதுதாங்க சூட்சமம். செவ்வாய் அதாவது அந்த லக்கணத்தோ லக்கணாதிபதியே செவ்வாய் சூரியன் பார்க்கும்போது அவங்களுக்கு பதவி உயர்வு போயிட்டே இருக்கும். பதவி உயர்வு போய் ரொம்ப போஸ்டிங் போவாங்க. ஆனால் ரொம்ப ஆனஸ்ட்டு அதிகாரமாக இருப்பாங்க.
அவங்க நிர்வாகத்தில் எவ்வளோ ஒரு பவராக அதிகாரமாக இருக்காங்களோ அதையும் வந்து வீட்டில் காட்டுவாங்க. அப்போ வீட்டில் காட்டும்போது மனைவி மக்கள் குழந்தைகள்லாம் மன வருத்தம் அடைவாங்க. இது நிறையா சாதகத்தில் நாங்கள் பார்த்துக்குறோம். அதே ஃபேமிலி மாமனார் மாமியாவும் அவங்க இவர் பதவியில் இருக்கார், பேரும் போல் இருக்கார், ஆனால் நாங்கள் ஒன்றும் பண்ண முடியலையே. இப்போ இவர் பதவியில் பேரும் போலாக இருக்கும்போது பையன்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வீக்காக தான் இருப்பாங்க. அவரோட சாதத்தை போய் பாருங்கள், வீக்காக இருக்கும். இதுதான் ஒன்றும் அப்பா பதவி உயர்வு வேண்டாம், நான் கொஞ்சம் ஓரளவுக்கு நம்ம குடும்பத்தை ரன் பண்ண அளவுக்கு ஒரு சம்பளம் தான் போதும், அந்த பதவியிலே இருக்கலாம்னு சொன்னால் பையன் படிப்பார், பையன் காலேஜில் நல்லா மார்க் எடுப்பார், படிப்பார், அவரும் உத்தியோகத்துக்கு வந்துடுவார். ஒருங்க வருங்க, அதாவது ஒரு அப்பாவும் பையனும் இருக்காங்கன்னா அப்பா வளர்ச்சி அடைஞ்சுன்னா பையன் பின்னோக்கி போயிட்டுருப்பார். இப்போ அதே நேரத்துக்கு பையன் படித்து ஃபஸ்ட்டு கோச்சிங்கில் ஃபஸ்ட்டு 3 கோர்ஸ் முடிக்கிறாரு, நல்ல வேலை உயர்ந்த பதவி போய்ட்டா அப்பா அப்படியே வீக் ஆகிட்டே வருவார். இதுதாங்க சாதகம். பதவியிலையும் அதே மாதிரி அரசியல் சம்மந்தப்பட்டதில் லக்னாதிபதியை சூரியன் செவ்வாய் பார்த்தாலோ 10 குடையவன் 4 குடையவன் 6 குடையவன் இந்த பார்வை சனி பார்வை இருக்கும்போது பப்ளிக்கில் மக்களோட செல்வாக்கு வந்து அவர் அந்த அரசியல்வாதிக்கு நிறைய இருக்கும். அந்த சாதகத்தில் பார்த்தாலே தெரியும் 10ஆம் இடம் எப்படி இருக்குது, இவருக்கு அரசியலுக்கு வருவாரா, இப்போ கவர்மெண்ட் அதிகாரி உள்ளவங்களாம் எப்படி பதவி உயர்வு கிடைக்குமா, பெரிய பெரிய போஸ்டிங்கில் இருக்கிறவங்க எப்படி இருக்குது, இப்போ ஐடி கம்பெனியில் பெரிய பெரிய போஸ்டிங்லாம் நிறையா இருக்கா, அவங்க சாதத்தை பார்த்தாலும் தெரியும். சுக்கிரன் குரு நல்லா இன்வால்வ் ஆவாங்க, அவங்க பார்வை இருக்கும். அப்படி என்னுடைய சேனலை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் சாதகம் பார்க்க விருப்பப்பட்டால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் சொல்கிறேன், அதுக்கு நீங்கள் சாதகம் அனுப்புங்க, உங்களுக்கு தெளிவாக பார்த்து சொல்லலாம். வாழ்க வளமுடன். 95 14 77 10 74. வாழ்க வளமுடன்.